இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் சாயமலை, அதாவது ஆராய்ச்சிப்பட்டி அருகே உள்ள இந்த இடம். இது ஒரு 10 ஏக்கர் இடம். இதில் கிணறு அமைப்பதற்கு ஏற்ற இடத்த தேர்வு செய்யறதுக்காக வர சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் போரு கிணறு எதுவுமே இல்லை. இதுதான் சாயமலை. வடக்கு தெற்க அந்த பாறை அமைப்பு இருக்குது. அது ராமர் கோயில். 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மலைக்கு மேல்புறம் ஆராய்ச்சிப்பட்டி ஊருக்காக ஒரு போர் போட்டிருக்கேன். அது 2.5 ஈல்டு. அது இங்கே ஒரு அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குதா இங்கே உள்ள ஆள் சொன்னார். குவாட் சைட்டு ஒரு ஃபார்மேஷனை பிடிச்சி போட்டு கொடுத்தது. ஆராய்ச்சிப்பட்டிங்கிற ஊர் இந்த மலையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரு மேற்க தள்ளி இருக்குது. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு தெற்கே இருக்கிறதுனால இது மேற்கே கிழக்க நம்ம ஸ்கேன் பண்ணணும். இது மலைக்கு அடிவாரத்தில் உள்ள ரெயின்ஃபெட் டேங்கு. இது வந்து ஒரு ரீசார்ஜிங் ஏஜெண்ட்டாக ஆக்ட் பண்ணும். இதுக்கு இது வந்து இந்த ஸ்டடி பண்ண போகக்கூடிய இடத்துக்கு அப்ஸ்ட்ரீம் சைடு, அதாவது வடக்கு புறம் இருக்குது. அதனால் மேல் ஊற்று இருக்க வாய்ப்புள்ள இடம். ஏன்னா ரீசார்ஜிங் எஃபெக்ட், இந்த ரீசார்ஜிங் எஃபெக்டை வச்சு இது மேல் ஊற்று இருக்கும். வாட்டர் லெவல் 40 அடி. அங்கே ஒரு கிணறு பார்த்தது 40 அடியில் இப்போதைக்கு நீர்மட்டம் இருக்குது இந்த ஜூலை மாதத்தில். இது செப்டம்பர் அக்டோபரில் ஒரு 50-60 அடிக்கிட்ட போகும். இந்த ஏரியாவில் 70-80 அடி சிதைப்பாறை இருந்தால் கிணறு வெட்டலாம், நல்லா ஓடும், வருடம் முழுக்க விவசாயம் பண்ணலாம். ஸோ ரீசார்ஜிங் எஃபெக்ட் உள்ள இடம் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது ஜியாலஜிக்கல் ஃபார்மேஷனும் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்தால் தண்ணி கோடை முழுவதும் வருடம் முழுக்கும் தண்ணி கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு கிழக்கு மேற்காக 45 metre length, 125 metre depth. இது ஃபஸ்ட்டு வந்து இது கிணறுக்காக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கொஞ்சம் 125 மீட்டர் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இடம் அருமையான லொக்கேஷன். ஒரு ஹில்லக்கு ஆராய்ச்சிப்பட்டி மலை அல்லது சாயமலைன்னு சொல்லுவாங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெர்குலேஷன் பாண்ட் இருக்குது. அந்த பெர்குலேஷன் பாண்டை ஒட்டி உள்ள இந்த இடம்.
இது ரெண்டாவது 45 மீட்ரு லென்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்ரு டெப்த்துக்கு. கிழக்க இருக்கிறது டிரான்ஸ்மிட்டர் கருவி, இது ரிசீவர் கருவி.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக டாக்குமெண்ட்ஸு.
ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 6வது மீட்டரில். இது மூணாவது ஸ்கேனு, கிழக்கிருந்து மேற்கு நோக்கி 45 மீட்டர் லென்த்து, 125 மீட்டர் ஆழத்துக்கு மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 80 மீட்டரில் பிரேக் ஆகுது. பாறை அமைப்பு, இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு வடக்கு தெற்க கரெக்டாக இந்த ஆராய்ச்சி பட்டி அல்லது இந்த சாயமலைங்கிற மலை இது கரெக்டாக வடக்கு தெற்க கிடக்கு. நாம் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். ரெண்டு ஸ்கேன்லேயும் ஒவ்வொரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
காதுல பேனா பாயுது போ.
இது நாலாவது scan, 45 metre length, 125 metre depth. மூணாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கல. இது அஞ்சாவது scan, 45 metre length, 125 metre depth. நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது கிணறுக்கு கொஞ்சம் சூட் ஆகும். டீப்பராக எதுவும் இல்லை, ஃப்ராக்சர்ஸ் எதுவும் கிடையாது. இந்த மலை அடிவாரத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த ரீசார்ஜிங் இம்பேக்ட் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கேன் உள்ள இடம் தான் ஃபேவரபுளாக இருக்குது இது வரைக்கும். மூணாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கல. நாலாவது ஸ்கேனில் ஷேலோ கீப்பர் மட்டும்தான். இந்த அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இது கண்ணினப்பாறை, இது இன்ட்ரூசிவ் பாடி கிடையாது, இது கண்ட்ரி ராக்குன்னு சொல்லுவோம்.
என் இடத்துட்டாங்க, நான் போய் வர மாட்டேன்.
இது ஏழாவது scan, 45 metre length, 125 metre depth scan. இதோட முடியுது. அதாவது கிழக்கு மேற்கு எல்லா பாறை அமைப்பும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி முடியுதோம் இதோட.
என்னக்கா அக்கா?
ஆ சொல்லுங்கக்கா. ஆமாக்கா, தப்பாக போட்டீங்களா?
7 ஸ்கேனு ஒரு வருஷம் முடிஞ்சுது. இது எகெயின் இது பேரலில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிக்கும். இது 8வது scan. 45 metre length, 200 metre depth, 200 metre வச்சுருக்கேன் சார்.
சரி.
ஒரு ஏரியாவில் ரீசார்ஜிங் ஃபேக்டர் எவ்வளோ முக்கியங்கிறத இந்த இடம் சொல்லுது. அந்த ஹில்லக்கு வந்து கோட் சைட்டு கிடையாது. அது வந்து சார்னா height, country rock, impervious hard rock. அங்கிட்டு மேற்க போக போக கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் பெருசாக எதுவும் இல்லை. இந்த குளத்துக்கு நேராக தெற்க தான் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஒரு பாயிண்ட்டு 4வது ஸ்கேன் அமைஞ்சிருக்கு.
இந்த இடம் பூரா
அது அதை விட பெட்டராக வருதான்னு இந்த 8வது ஸ்கேனில் இப்போ தெரியும்.
சூப்பராக இருந்தார்.
8வது ஸ்கேன்லேயும் 9வது ஸ்கேன்லேயும் தெரியும்.
ஒரு ஆள் எஸ்ஐயாக இருந்தார்.
8வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ஒன்று வந்து கிணறுக்கு சூட் ஆகுது, இன்னொன்று வந்து ஓரளவுக்கு போர்வெலுக்கு சூட் ஆகுது. இது 9வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 metre length, 200 metre depth. இது 10வது ஸ்கேனு. இது 2வது ஸ்கேனுக்கு நேராக பேரலல் எடுத்த 9வது ஸ்கேனில் ஒரு இடம் நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. போர்வெல் பாயிண்ட்டுக்கு நல்ல லென்த்தியான பிளவு, பாறை பிளவு. அதுதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. கிணறுக்கு 1வது இடம், முதல் ஸ்கேனில் 1வது அடையாளம் வச்ச இடம். இது கடைசியாக 10வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் போர்வெல் பாயிண்ட் அமையுதான்னு பார்க்கணும்.